மீட்பின் பாலன் அவதரித்தார் என்று நீளுலகே நீ நிமிர்ந்து பாடு. ஆர்ப்பரிப்போம், ஆடிடுவோம், ஆனந்தமாய் பாடிடுவோம். கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா. புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா. புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. அல்லேலூயா பாட்டு பாடு ஆனந்தமாக, ஓசன்னா பாட்டு பாடு ஒய்யாரமாக. அல்லேலூயா பாட்டு பாடு ஆனந்தமாக, ஓசானா பாட்டு பாடு ஒய்யாரமாக. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா. புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. தூதர்களும் சேனைகளும் மகிழும் கொண்டாட்டம் பார். தூதர்களும் சேனைகளும் மகிழும் கொண்டாட்டம் பார். பூமி எங்கும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் பார். பூமி எங்கும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் பார். இருளை நீக்க இறைமகனும் பிறந்து வந்தாச்சு. தூதர் கூட்டம் அவரை சுற்றி காவல் நின்னாச்சு. இருளை நீக்க இறைமகனும் பிறந்து வந்தாச்சு. தூதர் கூட்டம் அவரை சுற்றி காவல் நின்னாச்சு. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா. புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா. புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. கீழ்த்திசையில் விண்மீன் ஒன்று வேகமாய் வருகுது பார். கீழ்த்திசையில் விண்மீன் ஒன்று வேகமாய் வருகுது பார். மீட்பரவர் வருகையினை கட்டியம் கூறுது பார். மீட்பரவர் வருகையினை கட்டியம் கூறுது பார். இடையருக்கு நற்செய்தி அறிவிச்சாச்சு. எளியோருக்கு சுவிசேஷம் கொண்டு வந்தாச்சு.
இடையருக்கு நற்செய்தி அறிவிச்சாச்சு, எளியோருக்கு சுவிசேஷம் கொண்டு வந்தாச்சு. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா, புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா, புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. ஞானிகளும் அரசர்களும் வணங்கி நிற்பதை பார், ஞானிகளும் அரசர்களும் வணங்கி நிற்பதை பார். மிருகங்களும் பறவைகளும் பணிந்து நிற்பதை பார், மிருகங்களும் பறவைகளும் பணிந்து நிற்பதை பார். பாவம் போக்க வந்த இயேசு முன்னணையில் பார், மரியாளும் யோசேப்பும் பக்கத்திலே பார். பாவம் போக்க வந்த இயேசு முன்னணையில் பார், மரியாளும் யோசேப்பும் பக்கத்திலே பார். கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா, புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா, புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. அல்லேலூயா பாட்டு பாடு ஆனந்தமாக, ஓசானா பாட்டு பாடு ஒய்யாரமாக. அல்லேலூயா பாட்டு பாடு ஆனந்தமாக, ஓசானா பாட்டு பாடு ஒய்யாரமாக. கர்த்தர் இயேசு நமக்காக பூமியில் வந்தாரம்மா, புது வாழ்வு நமக்காக கொண்டு வந்தாரம்மா. அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி.